அதிமுக முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா எம்பியுமான CV சண்முகத்திற்கு எதிரான 4 வழக்குகளின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அத்துடன் சட்ட அமைச்சராக இருந்தவர் இப்படி பேசலாமா என்றும் உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. விழுப்புரத்தில் 2022ஆம் ஆண்டு ஜூலையில் நடந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. stalin ஐ அவதூறாக பேசியதாக முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யவும் அதுவரை விசாரணைக்கு தடை விதிக்கவும் கோரி உயர்நீதிமன்றத்தில் CV Shanmugam மனு தாக்கல் செய்தார். மேலும் 3 வழக்குகளிலும் தடை கோரியிருந்தார். இம்மனுக்கள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தன. CV Shanmugam சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன் வாதாடினார். 4 வழக்குகளின் விசாரணைக்கும் தடை விதித்த நீதிபதி அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார். விசாரணையின் போது சண்முகத்திற்காக ஆஜராகிய மூத்த வழக்கறிஞரிடம் நீதிபதி கூறும்போது, சட்ட அமைச்சராக இருந்தவர் தற்போது எம்பியாக இருப்பவர் பயன்படுத்திய வார்த்தைகளை பாருங்கள். ஏன் மீண்டும் மீண்டும் இது நடக்கிறது? கைத்தட்டல் வாங்குவதற்காக இப்படி பேசுவீர்களா? அவர் பேசியதை நீதிமன்றத்தில் உங்களால் படிக்க முடியுமா? தயவு செய்து அவர் பேசியதை இந்த நீதிமன்றத்தில் படித்து விடாதீர்கள். முதல் முறையாக அவர் இவ்வாறு பேசவில்லை. ஆளும் அரசுக்கு எதிராக பேசலாம், ஆனால் இப்படி பேசுவது சரியா என்று நீதிபதி கூறினார். தமிழக மின் வாரியத்தின் துணை நிறுவனமான மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தை மறுசீரமைக்கும் வகையில் 3 நிறுவனங்களாக பிரித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதில் காற்றாலை, சூரிய சக்தி, நீர் மின்சாரத்தை உள்ளடக்கிய பசுமை மின்சாரத்திற்கு தனி நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் டெல்லியில் நடந்த குடியரசு தின விழா அணிவகுப்பில் தேசிய மாணவர் படை இராணுவ பிரிவில் தமிழகத்தில் இருந்து 124 தேசிய இராணுவ படை மாணவ மாணவியர் பங்கேற்றனர். அவர்களில் சிறப்பாக செயல்பட்ட கோவையைச் சேர்ந்த PSGR Krishnammal மகளிர் கல்லூரி மாணவி அம்ரித்மல் தங்கப்பதக்கம் வென்றார். அவருக்கு பிரதமர் மோடி பதக்கம் வழங்கி பாராட்டினார். விமானப்படை பிரிவில் சென்னையைச் சேர்ந்த ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி மாணவி மஞ்சுஸ்ரீ வெண்கலப் பதக்கம் வென்றார். இவர்களை தேசிய மாணவர் படையின் தமிழகம், புதுச்சேரி மற்றும் அந்தமான் பகுதி துணை இயக்குநர் ஜெனரல் அதுல்குமார் ரஸ்தோகி NCC தலைமை அலுவலகத்திற்கு வரவழைத்து பாராட்டினார். சென்னை மண்டல பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்கு 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பசுமை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. அந்த கட்டடத்தை அமைச்சர் udhayanidhi stalin திறந்து வைத்தார்.
தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புக்கு புத்துயிரூட்ட நிதி திரட்டியது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே செவ்வாய்ப்பேட்டையைச் சேர்ந்த சஞ்சய் பிரகாஷ், எருமாபாளையம் நவீன் சக்கரவர்த்தி, அழகாபுரம் கபிலன் ஆகிய 3 பேரும் நண்பர்கள். சஞ்சய் பொறியியல் பட்டதாரி, நவீன் BCA படித்துள்ளார். மூவரும் விடுதலை புலிகள் அமைப்பின் ஆதரவாளர்கள். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தனர். இவர்கள் சேலம் செட்டிச்சாவடியில் வீடு எடுத்து தங்கியுள்ளனர். யூடியூப் பார்த்து துப்பாக்கி தயாரித்துள்ளனர். அமைப்பு துவங்கி கூட்டாளிகளுக்கு ஆயுத பயிற்சி அளிப்பது, வெடிகுண்டு தாக்குதல் நடத்துவது என திட்டம் தீட்டியிருந்தனர். இந்த தகவல் கிடைத்து ஓமலூர் போலீசார் மூவரையும் கைது செய்தனர். கியூ பிரிவு போலீசார் விசாரித்த பின் NIA எனப்படும் தேசிய புலனாய்வு அமைப்புக்கு கேஸ் மாற்றப்பட்டது. மூவரின் வீடுகளிலும் NIA சோதனை நடத்தி துப்பாக்கி தயாரிப்புக்கான உதிரி பாகங்கள், குண்டு தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள், முகமூடி, அரிவாள், சுத்தியல், கையுறை ஆகியவற்றை கைப்பற்றினர். இவர்களின் கொலை பட்டியலில் தலைவர்கள் மற்றும் நீதிபதிகளின் பெயர்கள் இருந்தன. இதன் பின்னணியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இருப்பதை NIA அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதனால் விசாரணையை தீவிரப்படுத்தினர். திருச்சி சண்முகா நகரில் நாம் தமிழர் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் சாட்டை துரைமுருகன் வீடு உள்ளது. இவர் சாட்டை எனப்படும் யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். இவரது வீட்டில் NIA DSP Senthilkumar தலைமையிலான 5 அதிகாரிகள் சோதனை நடத்தினர். விடுதலை புலிகள் தொடர்பான 2 புத்தகங்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். துரைமுருகனின் மனைவி மாதரசியிடமும் விசாரணை நடத்தினர். வரும் 7ஆம் தேதி சென்னையில் உள்ள NIA அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக சாட்டை துரைமுருகனுக்கு சம்மன் வழங்கியுள்ளனர். ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த 18 கலைஞர்களுக்கு தமிழக அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசு கலை பண்பாட்டுத்துறையின் ஓவிய நுண்கலை குழு வழியாக ஆண்டுக்கு 6 கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் விருது தலா 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டு காங்கிரஸ் MP ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு காங்கிரஸ் 71.8 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு தொலைபேசி மூலம் மருத்துவ வசதி மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கும் டெலிமெடிசின் பரிமாற்றத்தோடு மருத்துவக் கல்லூரிகள், பொது சுகாதார மையங்கள் ஆகியவை படிப்படியாக இணைக்கப்படும் என மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பாரதி பிரவீன் பவார் மக்களவையில் தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலை ஓரங்களில் லாரி மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களுக்காக பல்வேறு வசதிகளுடன் கூடிய ஓய்விடங்களை கட்டும் புதிய திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த உள்ளது. முதற்கட்டமாக 1000 ஓய்விடங்கள் கட்டப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.